புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் நீங்கள் நினைக்கக்கூடிய, நீங்கள் சாதிக்க நினைக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் நான்கு கிரக பயிற்சிகள், குரு, சனி, ராகு, கேது, இந்த நான்கு கிரக பயிற்சிகள் தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் கோச்சார கிரகங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த தசாபுத்தி ரொம்ப நாளாக இருக்குது, ரொம்ப எனக்கு வந்து தொழில் ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்குது, வேலை வாய்ப்பு, அதுவும் இல்லாத குடும்ப ரீதியாக நிறைய நெருக்கடிகள், பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்குது, வருமானம் இல்லை, இது மாதிரி தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கோச்சார கிரகங்கள், அதாவது நான்கு கிரகங்களில் ஏதோ ஒரு கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில். அதே தசாபுத்தி நல்லா இருக்குது, கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா கிரகங்கள் வந்து நகர்வுகள் இருக்கு இல்லையா, மாதக்கோள்கள், அப்படி இல்லைனாக்கா வருடாந்திர கோள்கள், இதெல்லாம் வந்து நிறைய ஏதாவது பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்குது, சரியான வருமானம் இல்லை, வர்றது சேமிப்பு கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் ஒரு கிரக பயிற்சியாக இருந்தால் பரவாயில்ல, இந்த வருடத்தில் இரண்டு கிரகம் பயிற்சியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் நான்கு கிரக பயிற்சிகள் அப்படின்னும் போது ஏதோ ஒரு கிரகம் காப்பாற்றுது. எப்படி பார்த்தாலும் இரண்டு கிரகங்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்படக்கூடிய நபர்கள், பல வருடங்களாக கஷ்டப்படுறேன், எனக்கு எந்த வித முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும், ஒரு சில வருடங்களாக ஒரு ரெண்டு வருஷமா மூணு வருஷமா நான் கஷ்டப்பட்டு தான் வரேன், எனக்கு சரியான ஒரு நேரம் செட் ஆகலை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நான்கு கிரக பயிற்சிகளில் ஏதாவது ரெண்டு கிரகங்கள் உங்களை காப்பாற்றிடும். இது கோச்சார அடிப்படையில் எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டு கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லாத நபர்களுக்கு கூட நல்ல ஒரு மாற்றங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து நோய் நொடியால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அந்த நோய் நொடி இந்த நேரங்களில் இருக்காது. பொருளாதார ரீதியாக நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, ஏன்னா குரு சரியில்லை, கோச்சார அமைப்பில் இது வரைக்கும் அப்படின்னாக்கா, இப்போ மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். கடந்த அஞ்சு வருஷமா சனி பகவானால் பாதிக்கப்பட்ட நபர்கள், ஏன்னா சனி சொந்த வீட்டில் வந்து அஞ்சு வருடமா இருக்கு, மகர ராசியிலும் கும்பராசியிலும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். இதுவரைக்கும் சனீஸ்வரனால் நிறைய தொந்தரவுகளை அனுபவித்து வந்த நபர்கள் தசாபுத்தி ரீதியாகவும் சரி, இல்லை கோச்சார ரீதியாகவும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மகர ராசி, உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களை ஒன்பது பாதங்களை உள்ளடக்கியது மகர ராசி மற்றும் மகர லக்னம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிரக நகர்வுகள், அதாவது கிரக பயிற்சிகள், நான்கு கிரக பயிற்சிகள் இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஏழரை சனி காலகட்டங்களில் எந்த கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருக்காது. ஏழரை சனி மட்டுமே அதாவது சனி பகவானுடைய நகர்வுகள் மட்டுமே பலன்களை கொடுத்துருக்கும். அது நல்ல பலன்களா தீய பலன்களா அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து. உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோக தசை நடந்ததுனாக்கா முதல் சுற்றுவாக இருந்தாலும் சரி, இரண்டாவது சுற்றுவாக இருந்தாலும் சரி, கடுமையான கெடு பலன்களை கொடுத்துருக்கும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா ஏழரை சனி விடுதலை அப்படிங்கிறது நூற்றுக்கு இரநூறு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ நல்ல பலன்கள், அவ்வளோ நல்ல மாற்றங்கள் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. சிறப்பான யோகமான டைம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து அதிகப்படியாக உங்களுக்கு வந்து ராசிக்கு மூணாம் இடத்துல பயிற்சி ஆகக்கூடிய சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பகவான் பயிற்சி ஆகுதுன்னாக்கா ஜனவரி மாசத்துலேருந்தே உங்களுக்கு ஏழரை சனியோட விடுதலை ஆரம்பம். டோட்டலாக உங்களுக்கு ஏழரை சனி விடுதலை. இதன் பிறகுதான் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மற்ற மாதாந்திர கோள்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய பயிற்சிகள், அதனுடைய பலன்கள், மாதாந்திர பலன்கள், இது எல்லாமே உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து அந்த அளவுக்கு மாற்றத்தை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. எந்த கிரக பயிற்சியாக இருந்தாலும் சரி, அதுலேருந்து எந்த ஒரு பலன்களும் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறது கர்மகாரகன். இந்த கர்மக்காரகன் சொல்லக்கூடியவர் அவர் வந்து அவர் என்ன கொடுக்குறாரோ அதான். நீங்கள் நல்லது செஞ்சுட்டு இருந்தீங்கன்னாக்கா நல்லது, கெட்டது செஞ்சுட்டு இருந்தீங்கன்னாக்கா கெட்டது. அப்போ கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கெட்டது செஞ்சுட்டு இருந்தீங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. உங்கள் சுய ஜாதகத்தில் வலுவில்லாத தசைகள், வலுவிழந்த தசைகள், அதாவது அவயோக தசைகள் நடந்துச்சு. இப்போ சனி பகவானுக்கு வந்து ஆகாத கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய, சனி பகவானுக்கு பகை கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய். ராகு பகவானுக்கு விதிவிலக்கு உண்டு. ஏன்னா ராகு அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவானுக்கு பகை கிரக வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா அதுவும் பகை கிரகமாக இருக்கும். இந்த நான்கு கிரக தசைகளை இருந்தீங்க, இல்லை நான்கு கிரக புத்திகள் நடத்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து நல்லது பண்ணி கெடுதல் பண்ணியிருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து கெடுதலே பண்ணியிருக்கும். அது மாதிரியான அமைப்புகளை இந்த சனி பகவான் கொடுத்துருக்கும். இந்த ஏழரை சனி விடுதலை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தும் சிறப்பான ஆண்டு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் உண்டு. படிக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, திடீர் வளர்ச்சி, மன அழுத்தத்திலிருந்து வெளியே வருவீங்க. மனசார்ந்த பிரச்சனைகள், நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், உடல்நிலை சார்ந்து இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே உங்களுக்கு விடுதலையாகி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு. புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக இருக்குது. இது வரைக்கும் வேலையில் வந்து தடையாக இருந்திருக்கும், வேலை கிடைச்சிருக்காது, வேலை கிடைச்சிருந்தாலும் அதில் நிம்மதி இருக்காது. இது வரைக்கும் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. பொருளாதார தடை, வேலை கிடைச்சா கூட அந்த வேலையில் வந்து நிம்மதி இருக்காது. அதிகமான வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க, அந்த எல்லாமே குறையும். இப்போ வேலையில் வந்து பலு கம்மியாகும், வேலை சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணீங்க, அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். இடமாற்றங்கள் கேட்டிருக்கலாம், இடமாற்றங்கள் கிடைக்கும். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா வேற யாரோ நம்மளோட உழைப்பெல்லாம் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. திறமையே இல்லாதவெல்லாம் வந்து பெரிய லெவலில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், டக்கு டக்குன்னு என்னென்னமோ நடக்கும். ஆனால் உங்களுக்கு மட்டும் எதுவுமே நடக்காத மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துருக்கும். அது எல்லாமே மாறும். இப்போ வந்து உங்களுக்கு உண்டான டைம் அப்படின்னு சொல்லணும். இந்த மகர ராசிக்கு உங்களுக்கு உண்டான டைம் வந்தாச்சு. இப்போ ஏழரை சனி விடுதலை ஆகுதா, அவயோக தசையாக இருந்தால் கூட ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகும், அதுலேருந்து வெளியே வருவீங்க. என்ன மாதிரியான ப்ராப்ளத்தில் இருந்தாலும் சரி வெளியே வருவீங்க. திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு திருமணத்தில் நல்ல ஒரு மாற்றம். இது வரைக்கும் திருமணமே நடக்கலைங்க, நிறைய நாளாக ட்ரை பண்ணிட்டேன் அப்படின்னா நடக்காதது நல்லது. நடந்திருந்தால் நிறைய ப்ராப்ளத்தை சந்திச்சிருப்பீங்க, அதனால் நடக்காமல் இருக்கிறது நல்லது. இதன் பிறகு நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருமணம் சார்ந்து முன்னேற்றம், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்புகள். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, இல்லை சேர்ந்து வாழ நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னாக்கா சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பை கொடுக்கும். குடும்ப சூழ்நிலைகள் நல்லா சிறப்பாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். தொழில் சார்ந்து இப்போ வேலைவாய்ப்பு, கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இப்போ தடை இருக்காது. நீங்கள் அதிகப்படியாக நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னாக்கா, ஏற்கனவே முயற்சிகளை இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அது சார்ந்து எக்ஸாம் எழுதியிருந்தால் கூட பாசிட்டிவான பதிலெல்லாம் இந்த நேரங்களில் வரும். ஒரு சில பேர் வந்து வேலை செய்யக்கூடிய இடங்களில் ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுவாங்க. இது வந்து கவர்மெண்ட் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, இல்லை தனியார் துறையில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, ஒரு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணீங்க அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். சம்பள உயர்வு இந்த டைமில் கிடைக்கும். ஒரு மதிப்பு மரியாதை, சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர், நல்ல ஒரு உடல்நிலை, அது இல்லாத மன அழுத்தத்திலேருந்து வெளியே வர்றது, கடன் பிரச்சனைகள் தீருது, எல்லாமே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பான யோகம் அப்படின்னு சொல்லலாம். புதுசாக தொழில் தொடங்குவீங்க. இது வரைக்கும் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இல்லை, நிறைய தடை தாமதங்களாக இருந்தது. ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன், அந்த தொழில் வந்து எனக்கு சரியாக ஒத்து வரல, வருமானத்தை கொடுக்கல, அது தடையாகவே இருக்குது அப்படின்னாக்கா இப்போ வருமானத்தை கொடுக்கும், தொழில் மாற்றங்களை ஏற்படுத்தும், இப்போ இடம் மாற்றங்களை கொடுக்கும். வருமானம் வந்து ஒன்றுக்கு பத்து மடங்காக பெருகக்கூடிய ஏற்றத்தை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இப்போ வேலை வாய்ப்பில் ப்ராப்ளத்தை கொடுத்துதான் அந்த வேலை வாய்ப்பில் ப்ராப்ளத்தை கொடுக்காது. இப்போ கடன் பிரச்சனை இருக்கா, அந்த கடன் பிரச்சனை தீரும். நோய் நொடி பிரச்சனைகள் இருக்கா, அந்த நோய் நொடி பிரச்சனைகள் தீரும். இப்போ இது வரைக்கும் கொடுத்த பணம் வரல, நான் ஒரு பணம் கொடுத்து வச்சேன், ஒரு உதவிக்காக நான் உதவி பண்ணதுக்கு எனக்கு நிறைய கெட்ட பேர் தான் வந்துச்சு அப்படின்னாக்கா அதிலெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொடுத்த பணம் வரும், வாங்கின கடனை கொடுத்து முடிப்பீங்க. இது எல்லாமே ஒரு சுமூகமான ஒரு சூழல் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து ராகு கேது பயிற்சியோ இல்லை குரு பயிற்சியை பற்றி எதுவுமே பேசலை. அதிகபட்சமாக அந்த ஏழரை சனியோட விடுதலை அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். குரு பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால மே மாசத்துக்கு பிறகு ராசிக்கு விரயத்தை கொடுக்கும். சுப விரயங்கள் அதிகமாக உண்டு, சுப செலவுகள் அதிகமாக உண்டு. ஒரு கடன் வாங்கி கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் ஆறாம் இடத்துல மறையிறது சிறப்புன்னு சொல்லிக்கிட்டா கூட பொருளாதார தடைகளை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். உடல்நிலை தொந்தரவுகளை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். நோய் நொடி தொந்தரவுகளை கொடுக்கும். இந்த வயசான காலத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னாக்கா அந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கூட சிறப்பான ஏற்றத்தை கொடுக்கும். நன்றி.